ம்.
ஏங்க, இன்னைக்கு உலக நாடக தினம் தானே?
சொல்லும்மா. ஆமாம்மா.
நாடகம்னதுமே உங்களுக்கு நினைவுக்கு வர்றவங்க யாரு?
எனக்கு நாடகம்னா உலகளவுல வந்து ஷேக்ஸ்பியரு.
ம்.
இங்கே தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, பம்மல் சம்பந்த முதலியார் அவங்க.
ம். ம்.
அ இங்கே தமிழ்நாட்டின் ஷேக்ஸ்பியர்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இவரு சங்கரதாஸ் சுவாமிகள். அ பெண்கள்னாக்கும் பாலாமணி அம்மா.
ம்.
அவங்கள பத்தி
ஆ மனோன்மணியம் சுந்தரனார் வந்து நாடகம் நாடகம் எழுதுனவர்.
அ மனோன்மணியம் நாடக அதில தான் தமிழ்த்தாய் வாழ்த்து.
தமிழ் தாய் வாழ்த்து.
ஆமாமா.
ஆ உலக அளவிலேயே நாடகம் வந்து இந்த சினிமாவுக்கு முன்னோடியா இருந்திருக்கு இல்லையா?
ம். ஆமா.
இயல், இசை, நாடகம். அந்த நாடகத்துல இயலும், இசையும் சேர்ந்தே வந்துருது.
ம். ம், ம், ம்.
இந்த ரஷ்ய நாவல்கள்லாம் படிக்கும்போது, அந்த அந்த ஒ ஒரு நாடகத்துல அதாவது ஒரு கதையில கூட, அந்த நாடகம் பார்க்க அவங்க போனாங்க.
ம்.
அந்த சீமான், சீமாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நாடகம் பார்க்கறதுல இதா இருந்திருப்பாங்க.
ம். ஆமா. ஆம். ம், ம், ம்.
அ நம்ம இங்க இப்போதைக்கு வந்து பிரள பிரளயனோட நாடகம், அப்புறம் ஊர்தோறும், கிராமங்கள் தோறும் நடக்கிற திருவிழாக்கள், இன்னைக்கும் நாடகத்த உயிர்ப்போட வச்சிருக்கிறது, நாடகக் கலைய உயிர்ப்போட வச்சிருக்கிறது கிராம தேவதைகள், கிராம தெய்வ வழிபாட்டுல தான் இருக்கு.
ஆ. ஆ. வழிபாட்டுல தான்.
அ வடார்காடு மாவட்டத்துல இப்பயும் அந்த ராவண அ படுகளம்.
ஆமாமா. படுகளம்.
அது ந நடக்குது.
ஆமா. நடக்குது.
தெருக்கூத்து பத்து நாள் கூத்து நடக்கும். இல்லையா?
ஆமாமாமா.
நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி இங்கேயும் வந்து இப்போ ஒரு பொண்ணு நந்தினின்னு ஒரு பொண்ணு, ஆ பதினாறு வயசுலருந்து இந்த ஏழு வருஷத்துல ஆயிரம் நாடக மேடை ஏறியிருக்காம்.
ஆமாமாமா. ஆ. அடே அப்பா!
அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணா தான் அ சின்ன பொண்ணு.
ஆ. சின்ன பொண்ணு. ஆ.
அது மாரி பிரளயம் நாங்க வந்து நடத்துனது என்ன பாரி படுகளமும், வஞ்சியர் காண்டம் கண்ணகி.
சரி, சரி. ஆமா. வஞ்சியர் காண்டமும். ம்.
அந்த வஞ்சியர் காண்டம், பாரி படுகளம் அந்த இத விட அந்த வஞ்சியர் காண்டம், அதாவது அந்த தெய்வமா பெண் அந்த கண்ணகிய நம்ம வைக்கிறோம்.
இசை. ஆ. ம்.
ஆனா, அந்த அம்மா பட்ட கஷ்டம், அந்த வளர்ப்பு தாயிலருந்து கடைசி வரைக்கும் அந்த கூட இருந்த பெண்கள் அவங்கள என்னவா பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அருமையா இன்னைக்கும் அந்த இசை காதுல ஒலிக்குது.
ம். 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 ம்.
அந்த பாடுனதும், அந்த ஸ்டெப்பு அது வந்து ரொம்ப அந்த அதாவது நம்ம ஒண்ண காட்சியா அ அதா பதிவு பண்ணி பார்க்குறதுக்கும், நேரடியா பார்க்குறதுக்கும் நெறைய வித்தியாசங்கள் இருக்கு.
<laughs> ம். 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 ம், ம். ம். ம், ம்.
அந்த உணர்வு பூர்வமா அத உள்வாங்கிக்க முடியுது.
உள்வாங்கிக்க முடியுது.
ஆ நீங்க வ நீங்க கூட அன்னைக்கு
ஆமாமா. நாடகத்தில.
ஆ.
எனக்கு இப்ப நான் குறும்படம் எடுக்கிறேன்னா, அதுக்கு காரணம் நாடகம் தான். மொத மொத அந்த மகாலிங்கம் இருந்தார்ல, தோழர் மகாலிங்கம்.
ஆ. ம். அவர் ஒன்பது நாடகம் எழுதியிருந்தார்ல?
ஒன்பது நாடகம் எனக்கு தெரிய, நான் அவரு எனக்கு படியெடுக்க குடுப்பாரு.
ஆ. ஆ.
இந்த மாதிரி பாத்திரத்துக்கு தகுந்த மாரி வசனங்கள் எழுத.
ம்.
இதுலருந்து தான் நானு நான் நானும் ரெண்டு, மூணு நாடகம் நடிச்சுக்கிறேன். அத வந்து ஏன் நம்ம குறும்படமா எடுக்கக்கூடாதுன்னு தான் இப்ப நம்ம நாலு குறும்படம் எடுத்திருக்கோம்.
இப்போ மகளிர் தினத்துக்கு மகளிர் தினத்த கொண்டாடுறதுக்கு, நம்ம முத்தமிழ் மன்றம் சார்பா பெண்கள் வந்து "நானாக நீ இருந்தால்" அப்படின்னு அங்க இருக்கிற ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து கதை, வசனம் எல்லாம் எழுதி நடிச்சிருக்கிறாங்க.
ஆமா. ஆ. ஆமா. ம். ம். நீ இருந்தால். <laughs> ஆமா, ஆமா. சரி. ஆ. ம், ம், ம்.
ரொம்ப சிறப்பா இருக்கு.
அ அந்த பாப்பா கூட சொன்னாங்க.
என் என் ம்.
உங்களுடைய தூண்டுதல் அது முக்கியம்.
என்னைக்குமே வந்து எந்த கலையும் அழிஞ்சு போகாது.
அ. போகாது. அ.
ஏதோ ஒரு இடத்துல வந்து திருப்பி உயிர் பெற்று வரும் அப்படிங்கிறது இந்த பிள்ளைங்களோட முன்னெடுப்பெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு.
வரும். ம். முன்னேற்றம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாரி நம்ம மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும், அந்த நாடக கலைய உயிர்ப்போட வச்சிருக்கிறதும் அந்த தெய்வங்கள்
ம். ம். கண்டிப்பா. ஆ.
ஆமா.
பேர சொல்லி சாமி கும்பிடுறதுனால தான்.
அ.
என்ன?
அது மாரி. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
ஆ. அத விட சுதந்திர போராட்டத்துக்கே நாடக க மூலமா தான் பிரச்சாரமே மக்கள்ட்ட நடந்திருக்கு.
ஆமாமாமா. ஆமாமா.
இன்னைக்கும் வந்து தெருமுனை பிரச்சாரம்.
இன்னைக்கு
அன்னைக்கு கூட நீங்க குடிக்கு எதிரா ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டத்துக்கு போயிட்டு இருந்தீங்க.
ஆமாமா. ஆமா. விழிப்புணர்வுக்காக நான் போயிருந்தேன்.
ஆ போயிருந்தீங்க இல்லையா?
ஆமா. ஆமாமா.
அது மாரி குடும்ப கட்டுப்பாடு, அரசாங்கம் தன்னோட கருத்துக்கள வெளியில சொல்றது கூட நாடகத்த முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
எல்லாருக்கும். ம். ம். ஆமாமா.
ஏன்னா, என்னைக்கும் எந்த கலையும் அழிஞ்சு போயிறாது.
எல்லாம் ம்.
இப்ப இருக்கிற நாடகக்கலை மேலயும் இன்னும் நல்லா வரணும்னு எல்லாருக்கும் வாழ்த்துவோம் இந்த தினத்துல.
கண்டிப்பா, கண்டிப்பா. அ நன்றி.
நன்றி.
வணக்கம்.